Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு Navarathri Gollu தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எல்லாமே நான் டீட்டெயில்டாக காமிக்கிறேன். இதுதான் ஓவரால் வியூ. நவதானியத்தில் ஃபுல்லாக செடி வச்சுருந்தோம். அண்ட் இது டே 9ன்றதுனால எல்லாமே கொஞ்சம் லைட்டாக காஞ்சிடுச்சு. சைடில் வந்து கல்யாண செட் வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு அவங்க ரிலேட்டிவ்ஸ், அதுக்கப்புறம் நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க. சைடில் வந்து ஊஞ்சல் உற்சவம், இது எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து கொலுவிலேருந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் முடிஞ்சாலே சாப்பாடு தானே, ஸோ பந்தி செட் வந்து வச்சுருக்கோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு பொண்ணு மாப்பிள்ளை வந்து இருக்காங்க. கீழே நிறைய கிஃப்ட்டுலாம் வச்சுருக்கோம். அண்ட் பொண்ணுக்கு வந்து சீர்வரிசையாக குக்கர், பாத்திரம் இந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வளைகாப்பு செட் வச்சுருக்கோம். இந்த அம்மனுக்கு வளைகாப்பு மாதிரி கீழே வந்து வளையல் இருக்குது, நட்ஸ் இருக்குது, வரிசை தட்டு மாதிரி இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைடு ஃபுல்லாக இதுதான் இருக்குது. அண்ட் இங்கே வந்து கடை செட் வச்சுருக்கோம். வீட்டுக்கு வர குழந்தைங்க எல்லாமே இந்த கடை செட்டில் தான் வந்து கை வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மினியேச்சரில் நிறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கூட வச்சுருக்கோம். அரிசி, பருப்பு, மிளகு இந்த மாதிரி எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ லிட்ரலி ஒரு கடை மாதிரி இங்கே செட் பண்ணி வச்சுருக்கோம். கடையில் வந்து ஒரு அம்மா வடை சுடுற மாதிரி அந்த ஒரு டாலும் இங்கே வச்சுருக்கோம். இதே மாதிரி நிறைய டால் வந்து மயிலாப்பூரில் தான் வந்து கிடைக்கும். ஸோ இன்னும் ஒரு சில டால்லாம் கூட நாங்கள் தேடிட்டு இருக்கோம். அண்ட் அடுத்தது வந்து கோவில் செட் வந்து வச்சுருக்கோம். இது வந்து கருமாரியம்மன். கீழே வந்து பாம்பு புத்து இருக்குது, அதில் பாம்பும் இருக்குது. அண்ட் இங்கே வந்து தீ மிதிக்கிற மாதிரி ஒரு செட் வந்து பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு பக்கத்தில் வந்து சிவலிங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காப்பர் நந்தி வந்து எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து கொலுலேருந்து கொடுத்துருந்தாங்க, அது இருக்குது. பக்கத்துலேயே வந்து குபேரன் இருக்குது. சுற்றி காசு வச்சுருக்கோம். லாஃபிங் புத்தா எல்லாமே வந்து இங்கே செட் பண்ணி குபேரன் செட் மாதிரி வச்சுருக்கோம் தாமரைப்பூவில். பக்கத்துலேயே கிராமம் செட் மாதிரி வச்சுருக்கோம். குட்டி குட்டி வீடு, அதுக்கப்புறம் இந்த கேமல், இது ராஜஸ்தான்லேருந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து மாடு, கன்றுக்குட்டி இதெல்லாம் இருக்குது. இது சுட்ட பழமா சுடாத பழமா அந்த சைடு. இது எங்கள் பாட்டி வீட்டு கொலுவிலேருந்து வந்திருந்தது. ஔவையார் இருப்பார், மேலே மரத்துக்கு மேலே முருகர் இருக்கார். அதுக்கப்புறம் ரோடு மாதிரி போட்டு அதில் வந்து காரு, பைக்கு எல்லாமே வந்து விட்டுருக்கோம். இந்த சைடு 3 அம்மன் வச்சுருக்கோம். பச்சை அம்மன், சமயபுரத்தம்மன், பவானி அம்மன், பெரிய பாளையத்தம்மன். 3 பேருக்குமே வந்து விளக்கு பூஜை பண்ணுற மாதிரி இங்கே செட் பண்ணி வச்சுருக்கோம். வருஷம் வருஷம் ஒரு புது பொம்மை வாங்குவோம். இந்த வருஷம் லக்ஷ்மி வந்து வாங்கியிருக்கோம், தாமரை பூவில் உட்காந்துட்டு இருக்கா மாதிரி. அதுக்கப்புறம் அந்த சரஸ்வதி வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சது. எப்போவுமே வருஷம் வருஷம் திருப்பதி தான் மலையாக வைப்போம். இந்த வாட்டி வந்து முருகருக்கு மலை மாதிரி வச்சுருக்கோம். எல்லா முருகரையும் இங்கே வச்சுருக்கோம். வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர், அதுக்கப்புறம் தனியாக இருக்கிற திருத்தணி முருகர், திருச்செந்தூர் முருகர், பழனி முருகர்னு எல்லா முருகரையும் அடுக்கடுக்காக ஒரு கோவில் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் பக்கத்துலேயே ஒரு குன்று மாதிரி இருக்குல்ல, அதுவும் வந்து முருகர் கோவில் மாதிரி நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம்.
முருகருக்கு அப்படியே மேலே வந்து திருப்பதி செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ திருப்பதியோடைய அந்த கோபுரம், அதுக்கப்புறம் பெருமாள் அண்ட் உண்டியல் இருக்குது. பக்கத்துலேயே வந்து காஞ்சிபுரத்தில் இருந்த அத்திவரதர் இருக்கார். சயன கோலத்துலேயும் இருக்கார், நின்ற கோலத்துலேயும் இருக்கார். அதுக்கப்புறம் இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு வாங்கின கிருஷ்ணர் அண்ட் போன வருஷம் வாங்கின ராதாகிருஷ்ணர். அண்ட் இந்த செட்டு வந்து எங்கள் சித்தி வாங்கிட்டு வந்தாங்க புதுசாக இந்த வருஷம். கிருஷ்ணர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஏறி அந்த வெண்ணெய் பானையை வந்து அடிக்கிறது. ஸோ அந்த செட் இது. அண்ட் இந்த வருஷம் வந்து புதுசாக வராகி அம்மன் வந்து நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து நாங்கள் வந்து செட் பண்ணது. வெறும் அந்த மாஸ்க்கை மட்டும் நாங்கள் கடையில் வாங்கியிருந்தோம், விஜயா ஸ்டோர்ஸில் வாங்கியிருந்தோம். இந்த வருஷம் கொலு வைப்போமான்றதே வந்து ஒரு டவுட்டாக இருந்தது. பட் ஆனால் வச்சா வராகி அம்மனை வைப்போன்னு வேண்டியிருந்தோம். அதனால் வராகி அம்மனையே செட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ 9 படிக்கட்டையும் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு படியில் வந்து அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து இருக்குது. செகண்ட் படியில் மீரா, பாபா, ராகவேந்திரர், அதுக்கப்புறம் மரப்பாச்சி பொம்மை, புத்தர் இதெல்லாம் வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேர்டு படிக்கட்டில் வந்து சிவனுடைய செட், கண்ணப்பர் செட், நடராஜர், சிவனுடைய குடும்பம், அதுக்கப்புறம் பெருமாள், தாயார், அண்ணாமலை, உண்ணாமலை இவங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கு மேலே வந்து விநாயகர் எல்லாமே வந்து வச்சுருக்கோம். காணிப்பாக்கம் விநாயகர், பிள்ளையார்பட்டி விநாயகர்னு எல்லா விநாயகரையும் இங்கே வச்சுருக்கோம். அதுக்கு மேலே இருக்கிற படியில் தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், பாண்டுரங்கன் செட், உலகளந்த பெருமாள், லக்ஷ்மி நரசிம்மர், அயக்ரீவர்னு எல்லாருமே வந்து இங்கே வச்சுருக்கோம். தலையாட்டி பொம்மையும் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். அதுக்கு மேலே வந்து பச்சை அம்மன், அன்னபூரணி, துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி, பாலா, காஞ்சி காமாட்சி, துர்காமா எல்லாரையும் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே இருக்கிற படியில் ஃபுல்லாக தசாவதாரம் செட் வந்து வச்சுருக்கோம். ஸோ நடுவில் ரங்கநாதர் இருக்கிறாரு. அதுக்கு மேலே இருக்கிற படியில் அஷ்டலக்ஷ்மியும் வச்சுருக்கோம். நடுவில் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கோம். டெய்லி வந்து அங்கே விளக்கேற்றுவோம். அதுக்கு மேலே இருக்கிற 9வது படிக்கட்டில் விநாயகர், மீனாட்சி, நடுவில் கலசம் வச்சுருக்கோம். பக்கத்தில் வந்து வராகி அம்மன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம், லாஸ்ட்டாக ஆண்டாள் இருக்காங்க. 9 படிக்கட்டுலையுமே நாங்கள் இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் இந்த வருஷம் புதுசாக வராகி அம்மனை தான் நாங்கள் செட் பண்ணி வச்சுருந்தோம். இந்த வருஷம் கொலு வைக்கிறதே டவுட்டாக தான் இருந்தது. ஸோ நிறைய பேரை வந்து இன்வைட் பண்ண முடியல. ஸோ அதுக்கு வந்து சாரி. ஸோ எங்கள் வீட்டு கொலு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye bye.